Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒன்று இல்லை ரெண்டு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று உடைச்ச புழுங்கலரிசி கூட மக்காச்சோள மாவு சேர்த்த இனிப்பு கொழுக்கட்டையும், இன்னொன்று உடைச்ச புழுங்கலரிசி கார கொழுக்கட்டையும் தான். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு கொழுக்கட்டை பார்க்கலாம். இந்த இனிப்பு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் இந்த மக்காச்சோள புட்டு பொடி தான் எடுத்திருக்கேன். இது கடைகளில் கிடைக்கிது. அப்படி கிடைக்கலனாக்கா சாதாரண மக்காச்சோள மாவு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டேஸ்ட் ஒன்றும் அப்படி ஒன்றும் வித்தியாசம் வராது, நல்லாவே இருக்கும். இப்போ நாம் இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சாஸ் பேனில் ஒரு கப்பு நல்லா ஃபுல்லாக உடச்செடுத்த வெல்லமோ இல்லாட்டி துருவி எடுத்த வெல்லமோ சேர்த்து அரை கப்பு தண்ணியை சேர்த்து இது வந்து அப்படியே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு ஒரு அகலமான பாத்திரம் சூடு பண்ணி அதில் மூணு கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ இதில் ஒரு கப்பு உடைச்ச புழுங்கலரிசி அந்த நொய்யை சேர்த்து ஃபஸ்ட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுருவோம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மக்காச்சோள புட்டு பொடியை சேர்த்து இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டோம்னாக்கா அது நல்லா கெட்டியாகி வரும் இந்த மாதிரி. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு ஒரு கப்பு துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது அரிசி நொய், இந்த புழுங்கல் அரிசி நொய்க்கு ஒரு கப்பு நொய்க்கு நம்ம ரெண்டரை கப்பு தண்ணியை சேர்ப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாம். அது அப்படியே நல்லா சாஃப்டாக அதுக்குள்ளேயே வெந்து வரட்டும். இந்த பாருங்க கெட்டியாகி வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு திரும்பவும் எல்லாத்தையும் நல்லா கலந்து பெரட்டி விட்டு இப்போ இறக்கி ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியானது போதும். இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எப்பவும் பண்ணுற அந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி அப்படியே பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் ஆறி வந்தாச்சு. இதில் கட்டிகள் இருக்க வாய்ப்பு கிடையாது, எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் மாவு இந்த எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த நாலு விரல் மட்டும் பதிகிற மாதிரி நம்ம பதிச்சு எடுத்தாக்கா இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை அழகாக ரெடி ஆகிடும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பிடிப்போம். நீங்கள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை இந்த பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் இட்லி பாத்திரம் சூடாக ரெடியாக இருக்குது. அது மேலே காட்டன் துணியை போட்டுட்டு அது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு ரெடி பண்ண கொழுக்கட்டையை சேர்த்து ஆவி தண்ணி படாமல் நல்லா அந்த துணியை வச்சு மூடி வச்சு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அடர்த்தியாக நம்ம அடி அடுக்கி வச்சுருக்கோம், அதனால தான்.
கொஞ்சம் குறைச்சலாக இருந்தால் அஞ்சு நிமிஷத்துமே போதுமாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெந்து வந்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். இதை ஆறுறதுக்குள்ளே நம்ம இன்னொரு கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாம். அதே பாத்திரம் சூடு பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இதை ஃபஸ்ட்டு பொன்னிறமாக அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். அது பாதி ஃப்ரை ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து அதையும் நல்லா பொரிய வச்சுட்டு மூணு காஞ்ச மிளகாவை நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதில் அந்த விதையெல்லாம் எடுத்துருவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிய வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒன்றரை கப்பு புழுங்கலரிசியை உடைச்ச புழுங்கலரிசியை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த உடைச்ச புழுங்கலரிசி கூட ரெடிமேடு அரிசி தான், வீட்டில் உடைச்சது இல்லை. எல்லாம் கலந்து விட்டாச்சு. இந்த பக்கம் நான் மூணு கப்பு தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. உப்பு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு, ஏன்னா உப்பு நல்லா உரைக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டோன்னா அது அப்படியே அழகாக கெட்டியாக்கி வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு அதே மாதிரி ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ ஒரு கப்பு துருவின தேங்காயை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டோன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிடும். இது வந்து எடுக்கும்போது அந்தளவுக்கு வெந்த மாதிரி இருக்காது. நீங்கள் அதை பார்த்து பயப்பட வேண்டாம். நம்ம எப்படியும் இதை ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதிலே வந்து மீதி இருக்கிறது வெந்துடும். இந்த பாருங்க, கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதையும் அப்படியே இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம எப்பவுமே பிடிக்கிற மாதிரி இதை வந்து கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். இது உருண்டையாக எடுத்தோம்னா அது வந்து உப்பு உருண்டையாயிடும். இது கொழுக்கட்டைன்றதால அது இந்த மாதிரி தான் நம்ம பிடிச்சு எடுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வழக்கம் போல் இட்லி பாத்திரத்தில் அப்படியே அடுக்கி விட்டோம்னாக்கா மூடி போட்டு அதே மாதிரி ஆவி படாமல் இது ஒரு அஞ்சு நிமிஷமே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இந்த புழுங்கல் அரிசி நொய்ன்றதால அது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அவ்வளோதான், வெந்து வந்தாச்சு. இதை பாருங்கள், இது வந்து இன்னும் ஆறு ஆறு கொஞ்சம் இறுகி தான் போயிடும். இப்போ ரெண்டு கொழுக்கட்டையும் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த கார கொழுக்கட்டை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இது கூட தேங்காய் சட்னி இல்லாட்டி தக்காளி சட்னி மாதிரி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சுட சுட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த தேங்காயெலாம் சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ இந்த இனிப்பு கொழுக்கட்டை பாருங்கள், அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது. இதை ஆறின பிறகு கூட ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த மக்காச்சோள பொடி சேர்த்து பண்ணியிருக்கிறதால வாசனை சொல்லவே முடியாது, அவ்வளோ பிரமாதம். ரொம்பவே சத்தான இந்த ரெண்டு கொழுக்கட்டையும் நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.